இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வீட்டிற்கு வந்த வட்டிக்காரர் சிந்தாமணி சொல்லி கொடுத்த திட்டத்தின் பேரில் ஏமாற்றி கையெழுத்து வாங்குகிறார். அப்போது விஜயா வீட்டில் ரோஹிணியின் புகைப்படத்தை எரித்த சம்பவத்தை சிந்தாமணியிடம் அவர் சொல்ல அதையே ஒரு ஆயுதமாக மாற்றுகிறார் சிந்தாமணி. இதனை வச்சு ரோஹிணியிடம் நடந்த விஷயங்களை சொல்லி கவலைப்படுவது போல நடித்து கேம் பிளே பண்ணுகிறார். இதனைத் தொடர்ந்து சிட்டியிடம் வேலை பார்த்த நபரை சத்யா சந்திக்கிறார். அவர் தனது மனைவியுடன் புதிய தொழில் தொடங்க இருப்பதாகவும் சிட்டியிடமிருந்து விலகிவிட்டதாகவும் கூறுகிறார். இதனால் மனமிறங்கி சத்யா அவருக்கு பண உதவி செய்ய முன் வருகிறார். அப்போது முக்கியமான உண்மை வெளிவருகிறது. சிட்டியுடன் இருந்தபோது ரோஹிணி கார் சாவியை கொடுத்து தான் சிட்டி வந்து முத்துவ ஆக்சிடென்ட் செய்ய முயன்றார் என்ற அதிர்ச்சி தகவலை அந்த நண்பர் வந்து சொல்கிறார். இந்த உண்மையை சத்யா மீனா மற்றது முத்துவிடம் தெரிவிக்க வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரோஹிணி ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி உறுதியாக நிற்கிறார்கள். மேலும் வந்து வித்யாவும் வந்து ரோஹிணி செய்த எல்லா தப்பையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறார். எனினும் அண்ணாமலை மட்டும் கிருச நினைச்சு சிறிது தயக்கம் காட்டினாலும் இனிமேல் ரோஹிணி இந்த வீட்டின் மருமகள் இல்லை, உடனடியாக டிவோர்ஸ் வாங்க வேண்டும் என உறுதியான ஒரு முடிவை வந்து எடுக்கிறார். இதற்கிடையில் பார்வதி வீட்டிற்கு சென்ற விஜயா தனியாக இருந்து கஷ்டப்படுவதாக கூறி பார்வதியிடம் அழுது புலம்புகிறார். அங்கு சிந்தாமணியும் இருக்கிறதால பார்வதிக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவத்தை அவர் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறார். மேலும் விஜயாவின் கடனை அடைக்க தேவையான பணத்தை தான் வந்து தருவதாக சிந்தாமணி உறுதியளிக்கிறார். அதனைத் தொடர்ந்து பார்வதி மனோஜுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுப்பதற்காக ஒரு வழக்கறிஞரை சந்திக்க ஏற்பாடு செய்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.